நடிகர் ஜெயம் ரவி விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். திரைப்பட எடிட்டர் மோகனின் இளைய மகனான ரவி ஜெயம் என்ற படத்தில் அறிமுகமாகி பிரபலமானதால் ஜெயம் ரவி என்ற அடையாளத்துடன் பல தமிழ் படங்களில் நடித்து முன்னணி நடிகராக வலம் வருகிறார். திரைப்பட தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகளான ஆர்த்தியை காதலித்து கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். 2 மகன்கள் உள்ள நிலையில் ஜெயம் ரவி ஆர்த்தி இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிய முடிவெடுத்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஜெயம் ரவி விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் தனது மனைவியிடம் இருந்து விவாகரத்து வழங்க வேண்டும், 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களது திருமணம் செல்லாது என்று அறிவித்து அந்த பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். அவருடைய மனு அக்டோபர் 10ஆம் தேதி சென்னை 3வது குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.